குருவருளும் திருவருளும் மெய்ஞானமூர்த்தி சுவாமி அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் என்றைக்குமே துணையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நாள் சந்தேகம், டிவியில் பார்த்துட்டு சந்திராஷ்டமம் வேலை செய்யுமா செய்யாதான்ட்டு. ஒரு நாள் சாமி கிட்ட கேட்டேன் வெளிப்படையாகவே, சாமி இந்த மாதிரி சந்திராஷ்டமம்னு சொல்கிறாங்க, இது எப்படி பாதிக்கும் அப்படின்ட்டு. அவர் சொன்னார், அட போடா கால் இடிச்சுக்குண்டா அப்படின்னாரு. அதே மாதிரி அடுத்த நாள் எனக்கு சந்திராஷ்டமம், கால் இடிச்சுக்கிச்சு. அதோட சரி, அதுக்கப்புறம் நான் சந்திராஷ்டமத்தை பற்றி நினைக்கிறதே கிடையாது. உலகத்தில் கிரகங்கள் வந்து கடவுளுடைய வேலைக்காரங்களாக தான் இருக்காங்கன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. கடவுளுக்கு மீறி கிரகங்கள் செயல்படாது. கடவுளுடைய அருள் இருந்தால் கிரகங்கள் நம்மளை என்னும் பண்ணாதுன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.